இந்த பதிவில் பொல்லாத கண் திருஷ்டியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சில சமயம் கண் திருஷ்டி இருந்தது அப்படின்னா நமக்கு நல்லா வருமானம் வந்துக்கிட்டு இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த வருமானத்தில் அப்படியே ஏதாவது ஒரு செலவு வரும். இல்லை அந்த வருமானம் தொழில் செய்கிறவங்களா இருந்தால் அது குறைஞ்சி போகும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலரோட கண் திருஷ்டினால. பரவாயில்ல இவளுக்கு பாரு இவ்வளோ வருமானம் வருது அப்படின்னு நினச்சாங்கனாவே போதும், நமக்கு அதனால் நம்ம தொழிலோ வியாபாரமோ எது செய்கிறோமோ அதில் பார்த்தீங்கன்னா அப்படியே அது படுத்துரும். எவ்வளவு டாப்பில் போயிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இந்த கண் திருஷ்டினால நிறைய பேர் அதனால் அடி பாதாளத்துக்கு விழுந்தவங்களாம் இருக்காங்க. அதனால் இந்த கண் திருஷ்டி, எதிரிகளோட தொல்லை, வியாபாரத்தில் போட்டி பொறாமை, இது எதா இருந்தாலும் சரி எல்லாமே தூள் தூளாகும். இந்த முறையை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இது அமாவாசை அன்னைக்கு செய்யணும். இல்லை அமாவாசை அன்னைக்கு செய்ய முடியலன்னா ஞாயிற்றுக்கிழமை அல்லது வியாழக்கிழமை செய்யலாம். அமாவாசையில் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த புரட்டாசி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசைலாம் வருது இல்லையா, இந்த அமாவாசையில் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. இதுக்கு 2 எலுமிச்சம்பழம் போதும். மொதல் நாளே இந்த எலுமிச்சம்பழத்தை வாங்கி வச்சுக்கோங்க. புள்ளி இல்லாத எலுமிச்சம்பழமாக, நல்லா டேமேஜ் இல்லாமல், நல்ல மஞ்சளாக, அதாவது லேசாக பச்சை இருந்தால் கூட போதும். அது மாதிரி நல்லா இருக்க பழத்தை வாங்கி வச்சுக்கோங்க. காலையில் குளிச்சுட்டு தான் இதை செய்யணும். உங்கள் வீட்டில் நிலக்கதவு இருக்கு இல்லையா, அந்த நிலக்கதவுக்கு கீழே இதை வைக்கணும். எப்படி வைக்கணுங்கிற முறை இருக்குது. இல்லை கீழே நிலக்கதவுல வைக்க விருப்பம் இல்லை அப்படின்னா வீட்டோட கேட் இருக்குது அப்படின்னா கேட்டில் செவுரு இருக்குது ரெண்டு பக்கம் அப்படின்னா அந்த மேலே இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வைக்கணும். ஆனால் அந்த செவுரு வந்து உங்களுக்கு மேலே உயரமாக இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா இது கீழே கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இருக்கணும். மற்றவர்களோட கண்ணில் படுற மாதிரி தான் இதை வைக்கணும். அதனால் எந்த இடத்துல உங்களுக்கு வீட்டுக்கு வெளியே வைக்க முடியும், மற்றவர்கள் பார்வை படுற மாதிரி இருக்குமோ அந்த இடத்துல வச்சுக்குங்க. இது மற்றவர்கள் கண்ணில் படுற மாதிரி இருந்தால் தான் நமக்கு நம்மளோட கண் திருஷ்டி போகும். இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ரொம்ப சக்தியுள்ள பரிகாரம். நீங்கள் ஏற்கனவே கூட இதை பற்றிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இது அனுபவத்தில் கண்ட உண்மை. நீங்கள் செஞ்சு பாருங்க. கண் திருஷ்டினால வீண் விரயம் வீட்டில் எவ்வளவுதான் ஆகும் இருக்காது. நல்லா இருக்கக்கூடிய பொருட்கள், வீட்டில் இருக்க பொருட்கள்லாம் ஏதாவது ரிப்பேர் ஆகுது, வீட்டில் தொடர்ந்து ஏதாவது உடல்நல பிரச்சனை வருது அப்படின்னா உங்களுக்கு கண் திருஷ்டி நிறைய இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அமாவாசை நாளில் இதை ஏன் செஞ்சால் ரொம்ப விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை நாளில் தான் இந்த குலதெய்வ வழிபாடெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. கண் திருஷ்டிக்கும் அதே மாதிரி தான் கண்ணேறு கழித்தல் அப்படிங்கிறது அமாவாசை நாளில் செஞ்சோம் அப்படின்னா அது ரொம்ப சக்தி உள்ளதாக சொல்லப்படும். அதே போல தான் ஞாயிற்றுக்கிழமைக்கும் கண் திருஷ்டிக்கும் ரொம்ப தொடர்புள்ளது. எந்த ஒரு கண் திருஷ்டி பரிகாரம் நீங்கள் செஞ்சாலும் ஞாயிற்றுக்கிழமையில செஞ்சீங்கன்னா அதற்கு சக்தி அதிகம்.
இந்த அமாவாசை நாளில் இந்த எலுமிச்சம்பழத்தெல்லாம் வச்சு செஞ்சோம் அப்படின்னா அதற்கு ஒரு அபரிமிதமான சக்தியை தன்னுள் ஈர்க்கக்கூடிய சக்தி உடையது. அதனால தான் அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் வந்து திருஷ்டி சுற்றி உடைப்பாங்க. இந்த பூசணிக்காய், எலுமிச்சம்பழம் இதெல்லாம் அமாவாசை இந்த ஞாயிற்றுக்கிழமையில இந்த பரிகாரத்தை செய்யும்போது அது எதிர்மறை சக்தியை விளக்கும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் இதை செய்யுங்க. பெட்டி கடையாக இருந்தாலும் சரி, நகைக்கடையாக இருந்தாலும் சரி, எந்த கடையாக இருந்தாலும் தொழில் செய்கிற இடத்துல இதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி விலகும். நிறைய பேர் சொல்லுவாங்க, முன்ன இருந்த மாதிரி எனக்கு பிஸ்னஸில் இப்போ இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கண் திருஷ்டி தான். இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கிட்டு அதை நல்லா நீட்ட வாக்கில் இது மாதிரி வெட்டிக்கிங்க. குறுக்க இப்படிலாம் தெரியாமல் கட் பண்ணிடாதீங்க. இது கட் பண்ணுற முறையும் ரொம்ப முக்கியம். அடுத்து இந்த கட் பண்ணிட்டு ஒரு இதில் வந்து மஞ்சள் வச்சுக்கோங்க, ஒரு இதில் குங்குமம் வச்சுக்கோங்க. இதுக்குள்ளே உப்பை வந்து நல்லா அழுத்தி வச்சிருங்க. உப்பு எவ்வளோ பிடிக்குதோ அதை அழுத்தி வச்சிருங்க. சில சமயம் இதிலிருந்து தண்ணி வெளியில் வரும். அதற்காக நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே ஒரு பேப்பர் வச்சுக்குங்க. இதை நிலவாசலுக்கு வெளியே நல்லா குளிச்சுட்டு வெளியில் வையுங்க. அமாவாசை நாள்லையோ வியாழக்கிழமையோ இது மாதிரி மற்றவர் கண் படும் மாதிரி வைங்க. அடுத்து 3 நாள் கழித்து நீங்கள் என்னைக்கு வைக்கிறீங்களோ, அமாவாசையோ ஞாயிற்றுக்கிழமையோ வியாழக்கிழமையோ வைத்த 3வது நாள் நீங்கள் இதை வந்து தூக்கி போட்டுருங்க. இது வந்து ஏற்கனவே நம்ம குளிச்சிருக்கோம், ஆனால் இதை தூக்கி போட்டுட்டு வந்து கண்டிப்பாக கை கால் கழுவிக்கிட்டு நீங்கள் திருநீர் வச்சு சாமி கும்பிடுறது ரொம்ப முக்கியம். இது மாதிரி செய்கிறப்ப பொல்லாத கண் திருஷ்டியும் பொடி பொடியாகும். இதை செஞ்சு பாருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.